தாய், தந்தை, குரு. அதுக்கடுத்து குரு தான். கடவுள் கூட அப்புறம் தான் பாருங்க. குரு வந்து பார்த்தோன்னா எப்பவுமே குருக்கு மரியாதை கொடுங்க. ஏன்னா ஒரு குரு வந்து எப்படின்னா உலகத்துக்கு எடுத்துக்காட்டு குரு தான். இப்போ ஒரு தெய்வம் ரக்த கணபதின்றது 20 வருஷத்துக்கு முன்ன யாருக்குமே தெரியாது. கேள்விப்பட்டுக்கிறீங்களா யாராவது? இப்போதான் தெரியும் எல்லாருக்குமே. இது நான் வந்து வெளிவிட்ட பின்னாடி தான் ரக்த கணபதின்றது ஒரு அவதாரமே இருக்குன்னு நிறைய பேருக்கு தெரியும். யாருக்குமே தெரியாது. ஏதாவது அந்த காலத்துல இருந்து இருப்பாங்க, தெரியாது. ஆனால் இன்னைக்கு உலகமுள்ள பரப்பிட்டேன். அப்போ யாரால பரவுச்சு? ஒரு குருவு. அப்போ குருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா, உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்களா? குருக்கு தான். அப்போ குரு நினைச்சா கண்டிப்பா எந்த மாணவனையும் சித்தி ஆகி கொடுக்கலாம். ஒரு குரு நினைச்சா சாதாரண இந்த மூவாச்சுன்ற கூட ஈஸியாக வாங்கி கொடுத்துடலாம். ஒரு குரு பின்னாடி பிடிச்சிங்கன்னா பின்னாடியே பிடிச்சின்னு போயிடலாம் எந்த லோகத்தினாலும். ஏன்னா கஷ்டப்பட்டு இப்போ என் கூட ஒருத்தர் வருவார், பிரபு ஒன்று இருப்பார். அவர் கூடவே சுற்றுவார், கிளாஸை கூட கவனிக்க மாட்டார். இந்த பயிற்சி கூட தீவிரமாக பண்ண மாட்டார். ஏன் சாமி அதை கவனிக்கலன்னு கேள்வி கேட்பாங்க. அவர் ஒரே கேள்வி சொன்னார், எனக்கு ஆச்சரியம் காசியில். எனக்கு வந்து நான் வந்து கற்றுட்டு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது எனக்கு. என் குரு கூட இருந்து 4 நாள் நான் அவர் கூட தங்கின்னு சேவை பண்ணேன்னா போதும், அவருடைய ஆசை கிடைச்சா நான் அவர் பின்னாடியே போயிடுவேன்னு இருப்பார். எனக்கே பூர்த்தி ஆகி போச்சு. அப்போது அவ்வளோ உணர்ந்துருக்கிறார் பக்கத்தில் இருக்கிறவன். எனக்கே ஆச்சரியம் ஆயிடுச்சு. அப்போ குரு உண்மைதான். ஒரு குரு நினைச்சா, ஏன்னா குரு வந்து தப வலிமை பெற்றுறாரு, குருவுக்கு எல்லா தெய்வம் கட்டுப்படும். அப்போது குரு வந்து என்ன பண்ணுவாருன்னா எல்லா தெய்வத்தையும் சித்தி பண்ணும்போது குரு சாதாரணமாக போகும்போது எல்லா தெய்வங்களும் வழி விட்டுருவாங்க. பூதகணங்கள்லேருந்து எல்லாருமே டைரெக்டாக விட்டுருவாங்க, டைரெக்டாக போகலாம். அப்போது போகும்போது நீங்கள் குருவை கையில் பிடிச்சா அப்படியே அந்த வளையத்தில் சங்கிலி பிடிச்சின்னு பின்னாடியே வந்துடலாம். அதுதான் சொல்கிறது, குருவை பிடிச்சால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். குரு பக்தி இருந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். குருவுடைய எண்ணத்தை தூய்மையாக்கணும், குருவுக்கூட அன்பை பாசமாக காட்டினா நீங்கள் மந்திரம் கம்மியாக ஜெயிச்சா கூட சித்தியாயிரும். புரியுதுங்களா? குரு ஒரு விஷயம் நினைச்சா கண்டிப்பாக ஒரு மாணவனை எப்படிப்பட்டவன் தூக்கிக்கொள்ளலாம். அதே மாதிரி குரு இன்னொன்று பார்த்தோன்னா எவ்வளோ சக்தி கொடுத்தாலும் அந்த கர்மா இருந்தாலும் உங்களுக்கு பலிக்காது. அதனால தான் அந்த கர்மையை கொஞ்சம் கொஞ்சமாக குருவை பிடிச்சா கண்டிப்பாக எல்லா தேவதையும் கண்டிப்பாக உங்களுக்கு சித்தியாயிரும். ஏன்னா குரு வாக்கு பலிக்கும், குரு சொன்னால் தெய்வங்கள் செய்வாங்க. அந்த மாதிரி குருவுக்கும் தெய்வக்கும் ரொம்ப ஈடுபாடு இருக்குது. அதனால் குருக்குண்டான மரியாதை எந்த குருவும் தவறாக நினைக்காதுங்க. குரு மேலே பக்தி வைங்க. கண்டிப்பாக குரு நினச்சா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஏதோ ஒரு இதெல்லாம் நல்லது பண்ணி விட்டுருவார். வாழ்க்கையில் வெற்றிக்குண்டான யோகம் கிடைச்சிரும். அடுத்து யாரையும் ஏமாற்றக்கூடாது. இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம யாரையும் ஏமாற்றக்கூடாது. யாரையும் ஏமாற்றி ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்போ ஏமாற்றி ஏமாற்றி வச்சிரோன்னு வச்சுக்கோங்க, ஃபுல்லாக சேர்த்திடுறாங்க. சேர்த்திட்டு என்ன பண்ணுறோம், ஃபுல்லாக கர்மத்தை சேர்த்திக்குவான். கருமத்தை சேர்த்திட்டு என்ன பண்ணுவான், அவன் சாகும்போது போயிடும், புட்டுக்குன்னு போயிடும். புட்டுக்குன்னு போயிடுச்சுன்னா என்னன்னு வாங்க அவனை பார்த்தோன்னா ஃபுல்லாக அவனை சபிக்குவாங்க. அது இது கண்ணாமனை பாடல போக கண்ணா முன்னான்னு திட்டுவாங்க. அப்போது கண்ணா முன்னான்னு திட்டுவாங்களா, ஒன்றாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, தூக்கின்னு போய் மூலையில் போடுவாங்க. மூலையில் போட்டு அங்கே போயிட்டு அங்கே பார்த்து அங்கே கொஞ்ச நேரம் ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேர் தான் அழுவாங்க. சில பேர்லாம் திட்டுவாங்க, ஏமாத்தணும் சொத்து இருக்கிறவங்கெல்லாம். அப்போது அந்த அன்னைக்கு போய் மயானத்துலேயும் போட்டு என்ன பண்ணுவாங்க, திரும்பி பார்க்காம போய் தொலைடான்னு திரும்பி பார்க்காம வந்துடுவாங்க. அப்போ அந்த ஆன்மா போனால் எங்கே இருக்கும், அங்கே இருக்கும். திரும்பி பார்த்தா உலகத்தில் ஒன்றுமே இருக்காது அந்த ஆன்மா. அப்போ தான் யோசிக்கும், நான் ஏமாத்தின சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன், ஒன்றுமே இல்லை இந்த உலகத்தில், என் பின்னாடி எதுவுமே வரல, எதுவுமே வரல. அவன் நல்லது பண்ணியிருந்தானா கூட அந்த புண்ணியம் வந்திருக்கும். அதுவும் பண்ணாதனால என்ன ஆச்சுன்னா எதுவுமே வராமல் பின்னாடி பார்த்தோன்னா விரிச்சோடுக்குது. அந்த ஆன்மா அப்போ தான் யோசிக்கிறான், இந்த உலகத்தில் ஒன்றுமே இல்லை, நான் கஷ்டப்பட்டு அவனை அடித்து சொத்தை போடணும், அதை போடணும், நான் பணத்தை சமைச்சேன், கோடிக்கணக்கில் நகை முரண்டம் எல்லாம் பண்ணேன், கூட எதுவுமே வரலை. ஆனால் பின்னாடி பார்த்தா யாருமே இல்லை, ஒன்றுமே இல்லை. திரும்பி பார்த்தா எதுவுமே கிடையாது. உண்மைதான். இங்கேருந்து போய் நம்மளை தூக்கி பீச் ஆட்டி வந்துட்டு அந்த ஆன்மா திரும்பி பார்த்தா என்னமே வரதில்லை. லாஸ்ட்டாக அந்த மண்ணில் கூட இன்னொருத்தனை போச்சிடறான். அப்போது இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவுமே இடம் கிடையாது. அதனால் யாரையும் ஏமாற்றணுன்ற அந்த இதே தேவையில்லை நமக்கு. புரியுதுங்களா? வாழ்க்கையில் ஏமாற்றாமல் நம்ம ஒரே ஒரு சிறுக ஒரு 3 வேளை சாப்பாடு கிடைச்சா போதும், அதே நினச்சி வாழுங்க, அதே வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். கொஞ்சம் வளர்ந்துட்டா ஐயோ இவன் வீடு கட்டான், அவன் மாலை கட்டான், அவன் பெரிய ஆள் ஆகிட்டான், அவன் இப்படி ஆகிட்டான், காரு வாங்கிட்டான், பங்களா ஆகிட்டான், அவன் உழைப்புக்கு வாங்கிட்டான், இவன் போறான் போச்சிரு பண்ணி பண்ணியே இவன் சாகணும். காரணம் என்னென்னா அந்த மாதிரி எண்ணம் வைக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இவன் கீழே தான் இருப்பான். ஆனால் இந்த போறான் போச்சு பண்ணுற மாதிரி அவன் வளர்ந்துனே போவான். காரணம் என்னன்னா அவனை உயர்த்தி உயர்த்தி பேசி பேசி அவன் வளர்ந்துட்டான். இவன் போறாம போறாம பட்டு பட்டி இவன் கீழே இருக்கிறான். காரணம் அதுக்கு தான் சொல்கிறது, யாரும் எப்படியும் பண்ணக்கூடாது. எவன் எப்படின்னா போட்டோம், அவன் நல்லா இருக்கிறான்னா நல்லா இரு போ, அவ்வளோதான். நீ நல்லா இருக்கிற நல்லா இரு, உனக்கு காளி வருதா ஆ சந்தோஷம், உனக்கு பைரவர் வருதா சந்தோஷம், ஐயோ இவனுக்கு மட்டும் காளி வந்துச்சு எனக்கு வரலையே, இங்கே இருக்கிறதுலே போகிறாம போச்சு. நம்ம இதில் என்ன பண்ணுறாங்க, கெடுத்து விட்டுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸில் அப்படி தான் என்ன பண்ணிட்டாங்க, நல்ல ஒரு டீம் பண்ணி நின்றுச்சு. சும்மாவே இடையில நுழைஞ்சு சாமி மயான சாம்பல் போட்டுக்கிறாரு, அதை போட்டு ஒரு டீம் கெடுத்து விட்டு என்ன போட்டாங்க கொடுவே. உண்மை அந்த மாதிரிலாம் இதிலே கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் வேறு இதுலேருந்து வராங்க. பார்த்து நீங்கள் தான் உஷாரா இருக்கணும். ஏன்னா நான் வந்து இப்போ யார் யாருன்னு கணிக்க முடியதில்லை. ஏன்னா ஒருத்தராக 2 பேரா முன்னெல்லாம் நல்லா யார் கெட்ட யாருன்னு கணிச்சிருப்பேன். இப்போல்லாம் நிறைய வாரத்துக்கு 50 பேர் 100 பேர் நான் யாரையும் பார்க்க முடியாது. திருடனாக இருந்தாலும் நல்லவனாக இருந்தாலும் நான் சொல்லிக் கொடுக்குற கடமை சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் நல்லதை பிடிச்சா என் பின்னாடி வந்துடலாம், கெட்டதை பிடிச்சா நீங்கள் வெளியே போயிடலாம், அவ்வளோதான் என்னுடைய இதில். நான் சொல்லிக் கொடுக்கும்போதே சொல்கிறோம், தேய்ச்சி கொடுக்கும்போதே நல்லவங்களாக இருந்தால் என் கூட சேர்த்து, கெட்டவங்களாக இருந்தால் வெளியே அனுப்பிச்சுடு, அவ்வளோதான். நல்லது எப்பவுமே நான் சொல்லுவேன், நன்மை இருந்தால் என்கூட சேரும், நன்மை நன்மை ஒட்டும், நன்மை கெட்ட தீமை வந்தால் வேலை ஆகாது, ஓதிடுவாங்க. அதனால் அவனே போயிடறான் போன்னு விட்டுறது. முன்னெல்லாம் நான் என்ன பண்ணுவேன், அதை அதை பார்த்து செய்வேன். என்ன பண்ணுவேன், ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு கிளாஸில் டீச்சிங் கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு மனைவி தவிர வேற ஒரு பெண்ணு தொடக்கூடாதுன்ட்டேன். இதில் கிளாஸுக்கு வந்தவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஜோதிடர் மற்றவங்களாம் எல்லாமே ஆளுக்கு ஒரு ஸ்டெப்னு இருந்துக்குது. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, யாருமே தீச்சு வாங்க வர மாட்டேன்ட்டாங்க. 3 பேர் 4 பேர் தான் தீச்சு வாங்கினாங்க. நான் ரூல்ஸ் போட்ட மாதிரி யாருமே வரலை. நான் வேறு கிளாஸ் இது இடத்த சரியில்லையா இப்படின்னு முழிக்கிறேன். கிளாஸ் எடுத்து அப்புறம் ஒருத்தர், ஐயா கோச்சிக்காத ஐயா, அவங்க ஆளுக்கு ஒவ்வொன்று கீதுன்றாங்க, நீ வேற நன்மை நன்மைன்னு வெறி பிடிச்சுன்னுக்கிற, அவங்கெல்லாம் கொஞ்சம் இதில் இருக்கிறாங்க, அடுத்து வந்து வாங்கிக்கிறாங்களான்னு. அப்படியா, சரி ஒரு வருஷம் கேப்பே விட்டேன், கிளாஸே எடுக்கலை. அப்புறம் சரி விடு, இவங்களுக்கோசம் ஏன் நிறுத்தணும், நல்லவங்களுக்காக எடுக்கலான்ட்டு திரும்பி எடுத்தேன். அந்த மாதிரி நான் நல்ல விஷயங்கள் சொல்கிறேன், ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதும் உங்களுடைய இதில். நல்லவங்க வந்து என்கிட்ட ஒட்டி வந்துடுவாங்க, கெட்டவங்க இருந்து போடுவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு 2 வருஷம் ஒருத்தர் ஒவ்வொருத்தரும் வந்து திருந்தி என்கிட்ட வந்து திரும்ப அந்த கிளாஸ்க்கு வந்தவங்க ஒரு 3/4 பேரும் வாங்கிட்டாங்க. அப்போது அவங்க இப்போ நல்லா இருக்கிறாங்க. அவங்க அன்னைக்கு நான் சொன்ன தப்பு இருந்தாலும் இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்கல்ல.